ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நாம் இன்னைக்கு வாசி யோகத்தில் சுத்தவெளி அல்லது வெட்டவெளி இதை பற்றி நாம் இன்னைக்கு சிந்திக்கலாம். ஒரு குழந்தை முதல் முதல்ல கண்ணு விழிச்ச உடனே அது எதை பார்க்குது? தன்னுடைய பூர்வீகத்தை தான் பார்க்கும். ஒரு மனித உருவத்தையோ ஒரு தாயையோ தந்தையோ பார்க்காது. அந்த பால் வெளின்னு சொல்லக்கூடிய வெட்ட வெளி தான் பார்க்கும். நம்ம போய் என்னதான் கையை வந்து ஆட்டினாலும் அது நம்மளை பார்க்காது. ஏன் அப்படின்னா எங்கிருந்து வந்துச்சோ அதோடு அதில் தொடர்பு இருக்கும். ஒரு குழந்தைக்கு ஏன் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த தெய்வத்தன்மை முழுக்க முழுக்க அந்த குழந்தையினுடைய பார்வையில் இருக்கும். இந்த பார்வை தான் எல்லாத்தையும் வசியப்படுத்தும். அந்த குழந்தைக்கு அழகே பார்வை தான், அதான் கண். அந்த கண் எதனுடைய அம்சம்னா இந்த வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய ஆகாயம். ஆகாயத்தை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு பஞ்சபூத உறுப்பில் அந்த ஐம்புலனில் கண்ணு தான் ஃபஸ்ட்டு. இதுதான் முதல் பூதம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடியதில் இந்த காற்றுக்கு அடுத்தபடியாக ஆகாயத்தோட தொடர்பில் இருக்கக்கூடிய உறுப்பு வந்து கண். அப்போ ஆகாயம் அப்படிங்கிறதா பூரணம், அதான் முழுமை. அந்த வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய இந்த சுத்த வெளிக்குள்ள எல்லா வகையான படைப்பின் ரகசியமும் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது. அதனால தான் முதல் பார்வை அந்த ஆகாயத்தை நோக்கி இருக்கும். அந்த பார்வையில் இந்த பிரபஞ்ச படைச்சிட்டு இருக்கக்கூடிய அவ்வளோ ரகசியத்தையும் பார்க்கலாம். அதுக்கு தான் கடவுள் அந்த கண்ணை கொடுத்துருக்காரு. ஆனால் நாம் எதை பார்க்கணுமோ அதை மறந்துட்டோம். அதை பற்றி சிந்தனை இல்லை, அதை பற்றி தேடுதலும் இல்லை. எதை பார்க்கக்கூடாதோ அதை பார்த்து அதையெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறோம். இதுதான் மாயை. இப்போ மரம், செடி, கொடி, இயற்கையெல்லாம் பார்க்கறது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பாக்கியம், அதை அனுபவிக்கிறோம். ஆனால் அதை பறிக்கணும், அதை அடையணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அங்கே தான் நம்ம இயற்கையை விட்டு செயற்கையாக மாறுறோம். இயற்கைங்கிறது அனுபவிக்கிறது, உங்கள் தேவைக்கு இருக்குது, நீங்கள் அனுபவிங்க. இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கடவுள் நாளைக்கு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படிங்கிற சந்தேகம். அப்போ இந்த சந்தேகம் அப்படிங்கிறது எதனுடைய அடிப்படைனா உண்மையை உணராது.
வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பல ஜென்மமாக நம்ம பார்த்திட்டு இருக்கிறோம். ஆனாலும் அவ நம்பிக்கை. ஏன்? கடவுளை பற்றி அந்த உண்மையும் இந்த படைப்பின் ரகசியத்தையும் நம்ம உணராமல் இருக்கிறதுனால தான் நம்ம ஒவ்வொரு பொருள் மேலேயும் பற்று கொண்டு அதை அடையணும்னு நினைக்கிறோம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது என்ன? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ மனிதர்கள் வந்து இந்த பொருள்னு சொன்னாவே நமக்கு தேவையான அடிப்படை பொருளை தான் முக்கியமாக நினைக்கிறாங்க. இந்த பொருள் இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியும்ட்டு. அந்த பொருள் அளவில்லாமல் கொடுத்துட்டாரு, அதை வச்சு நம்ம வாழலாம் முடியாது, காலத்தை கழிக்கலாம். அந்த வாழ்வு அப்படிங்கிறது உண்மையை உணர்ந்த வாழ்க்கையாக இருக்கணும். மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கணும், மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும், மனசில் ஒரு பூரிப்பு இருக்கணும், மன தெளிவு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா அர்த்தம். இந்த நிலையில் இல்லாமல் நான் செல்வத்திலையும் நான் பொருளாதாரத்திலையும் புகழ்லையும் நான் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாவோ இல்லை மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்திலையும் நான் உயர்ந்திருக்கிறேன், நான் மிகப்பெரிய வாழ்வு வாழ்கிறேன்னு சொல்கிறது அறியாமை. இந்த வாழ்க்கை நிலையானதில்லை, மீண்டும் வரணும். நீங்கள் எவ்வளோ சொத்து சுகம் சேர்த்தி வச்சாலும் இறந்தாகணும், மீண்டும் பிறந்தாகணும். இது வாழ்க்கை இல்லை. நிலையான வாழ்க்கை அப்படிங்கிறது உண்மையை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து பிறவி எடுக்கக்கூடாது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பிறவி பெருங்கடலை நீந்தறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். பல ஜென்மமாக செஞ்ச அந்த பாவத்தினுடைய பதிவு நம்மளுக்கு கர்ம வினையாக மாறி அந்த உண்மையின் பக்கம் திரும்பாமல் நம்மளை தடுத்து மாயையில் கொண்டு போய் சேர்க்குது. அதுதான் பொருள். அப்போ அந்த சுத்த வெளிங்கிற அந்த ஒரு ரகசியம் எல்லாத்தையும் படைச்சிட்டு இருக்குது. ஆனால் அதை பற்றிய ஒரு சிந்தனை நம்மளுக்கு வரல. இது வரணுங்கிறதுக்காகத்தான் சித்தர்கள் அந்த உண்மை நிலை நம்மளுக்கு உணர்த்துறாங்க. ஒன்றுமற்ற அந்த ஒரு நிலை, அதுதான் நிலைன்ட்டான். ஒரு பொருள் அகப்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு அழிவு உண்டு. அது எதுவாக இருந்தாலும் சரி, நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, சூரியன் சந்திரனாக இருந்தாலும் சரி, பூமியாக இருந்தாலும் சரி, பொருள் உருவாக்கப்பட்டாச்சுன்னா அதுக்கு ஒரு ஆயுள் காலம் உண்டு, அது அழிஞ்சிரும். அப்போ அருள் அப்படிங்கிறது எது?
மறைவாக இருக்கிறதா அருள். உங்கள் தேவையை படைச்சிக்கிட்டே இருக்கும், ஆனால் அது வெளிப்படுத்தாது. உங்களுக்கு உணர்வையும் கொடுக்கும், அந்த ஒரு தேடுதலையும் கொடுக்கும். இது எல்லாமே அருள் தான். இப்போ நாம் பிறந்தாச்சு, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இவ்வளவு வந்து ஒரு தேடுதல் இருக்குது. இது எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது? இதுதாங்க அருள். உண்மையின் பக்கம் நம்மளை திரும்ப வைக்குது. நீங்கள் திரும்புகிற திசை எல்லாமே அவனுடைய அருள் தான் இருக்குது. அருள் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அருள் தான் மூழ்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுதான் அருள்னு நமக்கு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அந்த வெட்ட வெளிக்குள்ள ஒரு சிறு புள்ளி தான் நம்ம பார்க்கக்கூடிய உலகங்கள் எல்லாமே. சூரியன் சந்திரனே ஒரு சிறு புள்ளி தான். அப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய வீடு காடு தோட்டம்லாம் ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த அண்டத்தில் இவ்வளோ ஒரு ஒரு சக்தி இருக்குது. அதை பற்றி நம்ம சிந்திச்சு அந்த அண்டத்தினுடைய அந்த அருளையும் பாக்கியத்தையும் உணர்ந்து நம்ம அண்டமாக மாறணும். இதுதான் பிறவி பயன். கடவுள் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். கடவுளை நீங்கள் வெளியில் தேடிட்டு இருக்கிறீங்க. வெளியில் ஒன்றுமே இல்லை. வெளியில் பார்க்குறதெல்லாம் அவனுடைய படைப்பு தான். அப்போ கடவுள் எங்கே இருக்கிறாரு? கடவுள் எனக்குள்ளே இருக்கிறார். நான் எப்படி உணர்றது? நீங்கள் வெட்ட வெளி தான் பார்க்கணும். அதுக்கு தான் கண்கள் வந்து கொடுத்துருக்காரு. இதுதான் குரு, வழிகாட்டி. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வழிகளையும் காட்டக்கூடிய ஒரு மெய் குரு. அதான் மெய் பொருளுங்கிறான். இந்த பொருள் இல்லைன்னா நீங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாது. இதுதான் மெய். அப்போ உண்மையான ஒரு பொருளை கடவுள் நமக்குள்ளே கொடுத்துருக்காரு. இந்த பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இந்த பொருளை யார் பயன்படுத்தலையோ நீங்கள் இந்த பிறந்த இந்த பூமியில் வாழ்ந்தும் பயனில்லை, வாழ்க்கை இல்லைன்ட்டார். இந்த பொருளை வச்சு தான் அடுத்த மறுவாழ்வு பிறவா நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த அருள் எது மூலமாக வாங்கலான்னா இந்த பொருளை வச்சு தான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளை எப்படி படைக்கப்படுது, எப்படி உருவாகுதுங்கிறது இந்த மெய்ப்பொருளை பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும். அப்போ அந்த மெய்ப்பொருளை நாம் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தலாம்? வாசி யோகம்தான். இந்த வாசி யோகம் மட்டும்தான் உயர்ந்த நிலைன்னு சொல்கிறாங்க. ஏன் உயர்ந்த நிலைன்னா இதுதான் உண்மை. இந்த உலகம் படைக்கப்பட்டு இருக்கிற ரகசியத்தை நாம் உணரல அப்படின்னா நீங்கள் உண்மையான வாழ்க்கை வாழவில்லை. உங்களுக்கு மனசில் நிறைவு இருக்காது, நிம்மதி இருக்காது, ஆத்ம திருப்தி இருக்காது.
நீங்கள் பணம் காசு சம்பாதிக்கிறீங்க, ஒரு நிரந்தரமான ஒரு வருவாய் ஏற்படுத்திட்டீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இருக்க முடியாது. தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பற்றாக்குறை, இன்னும் முழுமை அடையலை. நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களை போய் நீங்கள் தோ பேசி பாருங்கள், இல்லை ஏதோ ஒன்று எனக்கு குறையாகவே இருக்குது. அப்போ அது என்ன? அதுதான் உண்மை. இந்த உண்மையை உணராத வரைக்கும் நம்ம செத்து செத்து பிறந்தே இருக்கணும். இது நான் சொல்ல, எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. அப்போ அந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சித்தர்களுடைய ஒரு பாக்கியம் மனிதனுக்காக கொடுக்கப்பட்டது. அவங்க வாழ்ந்துட்டாங்க, அனுபவிச்சிட்டாங்க, அந்த அனுபவத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதாங்க வந்து சொர்க்க வாழ்க்கை. இந்த வெட்ட வெளிக்குள்ள எல்லா பாக்கியமும் கொட்டி கிடக்குது. ஆனால் நம்ம அதை தேடுறதே இல்லை. சும்மா ரவுண்டு கடவுள் கொடுத்த ஒரு படைப்பில் சும்மா கொஞ்சமாக உங்கள் கண்ணு காட்டி கொடுக்குறாரு. இதை பயன்படுத்தி நீ அதை தேடு. இது சிற்றின்பம். இந்த சிற்றின்பத்தை பயன்படுத்தி தான் பேரின்பத்தை அடைய முடியும். திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிறது ஒரு சின்ன அறிவு. அதுதான் அந்த பொட்டு பாப்பா. இந்த சிற்றம்பலத்தை பயன்படுத்திட்டீங்கன்னா அம்பலமாயிரும். எது அம்பலமாகும்? உண்மைன்னு சொல்லக்கூடிய அந்த பேரின்பம். எல்லாரும் சொல்கிறாங்க சித்தர்கள் பேரின்பம் பேரின்பம் அப்படிங்கிறாங்க. அந்த பேரின்பம்னு என்ன? அதை அளவிட்டு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு அளவீட்டு அளவீடோ ஒரு குறியீடே கிடையாது. அது பேரானந்தம். ஊமை வந்து கணா காங்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது சித்தர் பாடல் சொல்கிறார். ஊமை வந்து கணா கண்டான், அதை எப்படி வெளிப்படுத்துவா? அதை வெளிப்படுத்தினா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுமா? அப்படித்தான் இருக்குங்கிறார். அந்த பேரின்பம், அந்த ஒரு ஞான நிலை. நீங்கள் வெளியே மேலேத்தி பிடிச்சி சுத்த வெளிக்குள்ள போக போக பல ரகசியங்கள் இந்த கண்ணில் அகப்படும். ஆனால் அதை விவரித்து கூற முடியாது. ஏதோ ஒரு அலை மாதிரியோ, இல்லை ஒரு வர்ணம் மாதிரியோ, இல்லை அதுக்குள்ளே ஒரு கும் இருட்டாகவோ, அது உள்ளே போனால் ஒரு ரூட்டு கிடைக்கிற மாதிரி நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி தன்மையோடு கிடைக்கும். அவங்கவுங்களுடைய தேடுதல், அவங்களுடைய ஞானம், போன பிறவியினுடைய அந்த கனெக்ட், அது எந்த அளவுக்கு அவங்க தேடுதல் இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த காட்சிகள் வந்து வித்தியாசப்படும். இப்போ நான் பட்ட எனக்கு அனுபவமாக கிடைச்ச அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது இல்லை, அதை விட மேலானது கூட கிடைக்கலாம். ஏன்னா உங்களுடைய பிறவி பயன், நீங்கள் பல ஜென்மத்தில் தேடுதல் இருந்திருக்கும். அது உடனே உங்களுக்கு அந்த ஒரு தொடர்பு கிடைச்ச உடனே நீங்கள் கொஞ்சம் குயிக்காக கூட போகலாம். அது நீங்கள் செஞ்ச புண்ணியம்.
அப்போ இந்த வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய இந்த சுத்த வெளிக்குள்ளே போகிறதுக்கு தான் நாம் பாடுபடுறோம். சும்மா ரவுண்டு உலகத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வர்றதுக்கே இவ்வளோ சந்தோஷம் இருக்குது அப்படின்னா, இந்த பூமியை தாண்டி, சந்திரனை தாண்டி, சூரியனை தாண்டி, நட்சத்திர மண்டலங்களெல்லாம் கடந்து அப்பால் போனால் எவ்வளோ ஒரு ரம் ரம்மியமாக இருக்குது, எவ்வளோ ஒரு ஆனந்தம், எவ்வளோ ஒரு பேரானந்தம். கற்பனை பண்ணவே ரொம்ப மனசு அவ்வளோ லேசாகுது. அது உண்மையை அனுபவிச்சா, அந்த உண்மையை அனுபவிச்சவங்க சொல்கிறது தான் வாசியோகம். இதை எப்படி நாம் வந்து பயன்படுத்தலாம்? இந்த கண்மணிங்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. இதுதான் எல்லாத்தையும் காட்டி கொடுக்குது. கடவுள் நமக்குள்ள வழிகாட்டியாக இருக்கிறாரு, மனமாக இருக்கிறாரு, எண்ணமாக இருக்கிறாரு, அதை வெளிப்படுத்துகிறாரு, எல்லாமே அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனாலும் நம்ம பல ஜென்மம் செஞ்ச தவறு கடவுளுடைய அந்த வழிகாட்டுதலிருந்து நம்ம தடைபடுறோம். பத்து நிமிஷம் வாசியோகம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம், நீங்களும் கேட்குறீங்க, அவ்வளோதான். எத்தனை பேர் அதில் ஒரு உறுதி எடுத்து பண்ணுறோம்? இதை வினைப்பதிவு. நம்ம எவ்வளவு தெளிவாக உண்மையை உணர்த்தினாலும் உங்கள் கர்மான்னு ஒன்று இருக்குது, அது தடுக்கும். கர்மா இல்லை, நான் தூய்மையாக இருக்கிறேன், எனக்கு இந்த பிறவியில் வந்து நான் அந்த பாவப்பதிவெல்லாம் நீக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த குருவும் தேவையில்லை. நீங்களே குரு தான். உங்களுக்கே தெளிவு கிடைக்கும். நீங்கள் தியானம் பண்ணி வாசியோகம் பண்ணி அந்த நிலையை அடையணுங்கிறது கூட இல்லை. அதெல்லாம் போன பிறவியில் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ இந்த பிறவி எப்படி இருக்கும்? வழிகாட்டி தான். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்க, குருமார்கள்னு சொல்கிறோம். இன்றைக்கி அப்படி நிறையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அந்த பார்வை மூலமாக அவங்க தன்னுடைய அருளை இந்த பூமியில் விதைச்சிட்டே இருப்பாங்க. ஏதோ நம்மளாம் செஞ்ச புண்ணியம் அவங்களுடைய ஒரு ஒரு கடைக்கன் பார்வைன்னு சொல்கிறாங்களே இல்லையா, அந்த மாதிரி சித்தர்கள் வந்து இந்த வாசி யோகத்துக்குன்னு ஒரு கொடுப்பனையை நம்ம மேலே வந்து அவங்க பார்க்குறாங்க. இவங்களும் கொஞ்சம் வெளியே அந்த வெளியை வந்து உணர்ந்து கடவுளை வந்து அடையிட்டு அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் குருமார்களை பிடின்னு சொல்கிறோம். எல்லா சித்தர்களுமே குருவை வணங்குறாங்க. ஏன்னா நம்ம விட்டுக்குறை தொட்டுக்குறை ஏதோ போன பிறவியில் ஏதோ ஒரு குருவனுடைய ஒரு காலை பிடிச்சிட்டு இருந்திருப்போம். இப்போ வாசியோகத்தை பற்றி சிந்திக்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம குருவுக்கு நம்மளுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். அதை விட்ட குறை தொட்டுக்குறை.
நம்ம எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாலும் நமக்கு அப்பப்போ அந்த சிந்தனையை தூண்டி விட்டு வந்து உட்காரு, ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காரு, கண்ணை வெளிச்சு உட்காரு, வாசி யோகம் பண்ணு. இந்த உணர்வெல்லாம் அவங்க கொடுக்கறது தான். ஏன்னா நம்ம தேடி பார்த்துருக்குறோம், அதோட தொடர்பு தான். அப்போ அந்த வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆகாயத்தோட நம்ம சதா இணைஞ்சு தான் இருக்கிறோம். ஆனால் உணரலை. இப்போ நான் பூமியில் உட்காந்துருக்கிறேன், இப்போ இந்த இடத்துல இந்த குகையில் உட்காந்துருக்கிறேன். இந்த குகை தானாக வந்து இல்லை, இது எங்கே இருக்குது? வெட்ட வெளிக்குள்ளே தான் இருக்குது. காற்று வருது, வெளிச்சத்தை பார்க்குறோம், இது எல்லாமே அந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு இருக்கிறோம். அப்போ அந்த வெட்ட வெளி தான் நம்மளை வந்து இயக்கிட்டு இருக்குது. ஆனால் இயக்கக்கூடிய அந்த சக்தி நிசப்தமாக இருக்குது, தன்னை வெளிப்படுத்தாமல் அது அதனுடைய அதை கடமையை அப்படியே அழகாக செஞ்சிட்ருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு ரவ்வுண்ட அறிவை வச்சுக்கிட்டு அதுக்கான சிந்தனையை நம்ம பார்த்து நம்ம எவ்வளவோ வந்து நம்ம அதுக்கான ஒரு வேலையை செய்கிறோம். யாவற்றையும் படைத்த அந்த கடவுள் தன்மை தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் பொறுமையாக இருக்குது. அந்த பொறுமையில் தாங்க ரகசியம் எல்லாமே நம்ம உணர முடியும். நீங்கள் வி வெட்ட வெளியை மேலே வெளியேற்றி பிடிச்சிட்டிங்கன்னா அங்கே ஒன்றுமற்ற நிலையை தான் கவனிக்கிறோம். அங்கே இயற் இயற் இயற்கையாகவே பொறுமை வந்துடும் நமக்குள்ள. கண் வந்து ஆடிட்டு இருக்கிற வரைக்கும் உணர்ச்சி, நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மனம்ங்கிற சொல்லக்கூடிய இந்த பொட்டு இயங்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறீங்க. ஏதாவது ஒன்று தேடுறோம், ஏதாவது ஒன்று பார்க்குறோம், ஏதாவது ஒன்று கேட்குறோம், இது எல்லாமே உணர்ச்சி. உணர்வு அப்படிங்கிறது ஒன்றுமற்ற நிலையோடு நம்ம இணையிறது. நானே சிவனேன்னு இருக்கிறேன், ஏப்பா என்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்கிறோமே இல்லையா? அப்போ அந்த சிவனேன்னு இருக்கக்கூடியது வந்து பொறுமைன்னு அர்த்தம். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுமை கடலினும் பெரிது. இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? ஞான நிலைக்கான ஒரு திறவுகோல் முதல்ல வந்து பொறுமை. இந்த பொறுமையில தான் கோபம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த யமன். கோபம் வந்துருச்சுன்னா நீங்கள் உணர்ச்சிக்கு வசப்பட்டீங்க. அப்போ அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய அந்த ஒரு இணைப்பிலிருந்து நாம் துண்டிக்கப்படுறோம். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி. அப்போ நாம் எல்லாருமே அந்த கோப தாபம்னு சொல்லக்கூடிய அறுகுணத்தில் தான் நம்ம வந்து அகப்பட்டு நம்ம அந்த பிறவி பயனுக்கு உண்டான அந்த ஒரு ஞானத்தை தேடாமல் நம்ம கர்மா தடுத்திட்டு இருக்கு. வெட்ட வெளிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அது தூய்மை, அது படைப்புக்கான ரகசியம். நீங்கள் அங்கிருந்தால் வந்திருக்கிறீங்க. அந்த தாயோடு நம்ம இணையிறோம், தந்தையோடு இணையிறோம். அவங்க நம்மளை அரவணைப்பாங்க. வானத்தை நோக்கிற அத்தனை பேர்த்துக்கும் படைத்தவனுடைய அருளும் ஆசையும் வழிகாட்டு அந்த தருணத்தில் மட்டும்தான். மீண்டும் நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா மறுபடியும் நம்ம வினைக்கு தகுந்த மாதிரி நம்ம இயங்கிட்டு இருப்போம். அப்போ தினசரி அந்த தாய் தந்தையோடு இணைய இணைய அவங்க நம்மளை நேர்வழிப்படுத்துவாங்க. இந்த வாசியோகத்தினுடைய சிறப்பு.
சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம நாளை பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஒரு ரகசியம் உங்களுக்கு நிறைவாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.